நம்ம சொல்ல இந்த ஆண் அதை சொல்லணுமே, இந்த சட்டமெல்லாம் பெண்களுக்கு போட்டுரு, நீங்கள் அதை பேசக்கூடாது, அங்கே சட் பெண்களுக்கு போடுற பாதுகாப்பு தான். ஒரு ஆணுடைய ரோசத்தை அதை எடுக்கும், அதெல்லாம் ஓகே. அந்த பெண்களை அதெல்லாம் சரணடைஞ்சிருப்பாங்க. இவர் அந்த பெண் வந்து மார்க்கம் இல்லாமல் வந்து வாழ்றதுக்கு வந்திருக்கும். சாரி, அவர் சட்டம் போட்டால் நம்ம செய்யணும், மார்க்கு கட்டுப்பாடோடு இருக்கணும், மார்க்கத்தை விளங்கி வந்து இவரை பார்த்தா இவர் எல்லாரோடையும் சிரிக்கிறது, எல்லாரோடையும் பேசுறது. அப்போ அந்த பெண்ணு கேட்கணுமா இருக்கும். ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எப்படி பழகுறீங்கன்னு என்னை பற்றி பேசக்கூடாது, விளங்கிட்டா? எனக்கு ஒரு விளக்கம் இருக்கு, நான் ஒரு மார்க்க பின்புலத்தில் அப்படியே புடம் போட்டு வளர்க்கப்பட்டவன் என்று அவளுக்கு ஏதாவது ஒரு தத்துவத்தை சொல்லி அவளுக்கு அந்த மார்க்கத்துடைய அந்த பெருமதி இல்லாமாக்கிறது. என்ன இவர் வேணுமென்று அவருக்கு ஒரு சட்டத்தை சொல்கிறேன், நான் மார்க்கம் மட்டும் தானே பின்பற்றினேன் அப்படின்னு அது எந்த சூழ்நிலைக்கு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா இதெல்லாம் மனசில் அப்படி கிளியராக வச்சுக்கிறேன், எல்லாம் அப்படி பண்ணு, உன்னை உனக்கு ஏற்ற மாதிரி சட்டம் இறக்கலே, இதில் சட்டம் பொதுவான சட்டம் இப்படி சொல்லி பேசுறது. நீ என்ன சொல்லணும், உன்னால் முடியாது, நீ சொல்கிற மாதிரி தான் நானும் செய்யணும். பெரிய ஒரு பீலை எனக்கு இந்த இடத்துல எல்லாம் நான் இதை எப்படி செய்கிறேன்னு விளங்கலை, நான் இன்ஷால்லா முழுசாக தவிர்க்கிறேன், தவிர்த்து கொள்கிறேன், இதுக்கு அவர் அப்படின்னு பேசினா ஒரு மாற்றம் வரேன்னு சொல்லலாம். இவர் வந்து இவரை என்ன செஞ்சிடுறது, தூய்மைப்படுத்திடுறது. ஒய்ஃபு ஏதாவது ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு நீ போகக்கூடாது, அத்தனை கூத்தாட்டமும் அதில் இருக்குது, அத்தனை கும்மானம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ரோசம் கட்டவனா நான் வாழ விரும்பலேன்னு குரான் ஹதீஸ்லாம் சொல்லி அந்த மனைவி வந்து போகிறதில்லை. இவர் ஒரு கூட்டாளி விட்டு கல்யாணம் வந்துடும், சரியா? ஃப்ரெண்ட் வந்து நீ கட்டாயம் வரணும்டா அப்படின்னு சொல்லிடுறது. அது இதை விட என்னது சைத்தானியத்தான் இருக்கும். இப்போ இந்த ஒய்ஃப்ட்ட பேசின இஸ்லாமிக்கு தானே அதை இடிக்கும். அதனால ஒய்ஃப்ட்ட சொல்கிறது முக்கியமான ஒரு பிரயாணம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரு கெதரிங், சரியா, இந்த போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி போயிடுறது. அப்படி போனது அப்படியே செய்தி வந்துருந்தானே ஃபோட்டோவிலேயோ அதுலேயோ ஏதோ ஒரு செய்தி மெசேஜ் ஒன்று இங்கே வந்துடும் ஒய்ஃபுக்கு. இப்போ இவர் வீட்டுக்கு வாரது, ஆ கெதரிங் முடிஞ்சுது, ஃபங்க்ஷன் முடிஞ்சுது, வீட்டுக்கு வர. வீட்டுக்கு வந்தால் அந்த ஒய்ஃப் வந்து அந்த இவன் நீ என்ன மார்க்கத்தை படித்து கொடுத்தாயோ அந்த மார்க்கத்தை வச்சு தான் கேள்வி கேட்பான். எங்கே போயிட்டு வாரீங்கன்னு சொல்லி, அதான் சொல்லிட்டு போந்தானே ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு இவர் அசால்ட்டாக இருப்பார். நிறைய சம்பவங்கள் நடந்துருக்கு. கேட்டு அப்படியே இருந்த பிறகு இல்லை உண்மையாக சொல்லுங்க, எந்த ஃபங்க்ஷன் போகணும், ஃபங்க்ஷன்னா ஃபங்க்ஷன் தான், அந்த ஆண்கள்ட்ட ஃபங்க்ஷனை பற்றியெல்லாம் உன்னோட வழங்கப்படுத்த வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை அப்படின்றது. இல்லை நீங்கள் இந்த கல்யாணத்தை விட்டு போயிட்டு வான்னு சொல்லி இவள் சொன்னாலன்னு ஒரு விஷயத்தை சொல்லிடுறது. இவர் ஒன்றில் அதை ஏற்றுக்கொள்வார் அல்லது ஏற்றுக்கண்டாருண்டா மறுப்பார். ஏற்றுக்கண்டாரா என்ன செய்வார் தெரியுமா? இங்கே பாரு, நீனு நானும் ஒன்றல்ல, சட்டம் வித்தியாசம், நீனு நானும் ஒன்றல்ல, எனக்கு வியாபாரம் இன்றைக்கு, சமூக பிரச்சனைகள் இன்றைக்கு, நிர்பந்தங்களுக்கு, நான் அது போகாட்டி சோறு போடுற யாரு கொண்டு வந்து வைஃப்ல சோத்தோட சம்மந்தப்படுத்தி விடுறது, விளங்கிட்டா? அதை சோறு போடுற யாரு? நீ போட்டி எங்களை சோறு தண்ணி பிரச்சனையெல்லாம் வாரது இல்லை, விளங்கிட்டா? அது ஒன்றும் எனது குடிமொழிய போகிறது இல்லை, இதுதான் பிரச்சனை. நான் இல்லை, எனக்கு இந்த ஃபங்க்ஷன் அது இதெல்லாம் போகணும் எந்த அவசியம் எனக்கு இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் மார்க்க முறைன்னா அடுத்த செகண்ட் அடுத்த ரோடால் போகிற அளவுக்கு நான் என்ன ஒரு ஈமானோட ஈந்திருக்கிறேன். எனக்கு இதில் போனதுக்குரிய நிர்பந்தத்தை ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு நிர்பந்தங்கள் இருக்குது. இது நான் போகலாட்டி எனக்கு இந்த பிஸ்னஸோட சம்மந்தப்பட்டு பச்சை பொய்களை புழுகி அந்த ஒய்ஃபுக்கு அந்த மார்க்கத்தில் பெருமதி இல்லாமல் போய் என்னடா இப்படி சமாளிக்கிறாரே இவர், அல்லா ரசூலுக்கா இருக்கிறேன்னு நினைச்சாருன்னு அவருக்கு ஒரு உணர்வு வந்துரு. இப்போ என்ன நடக்கும்? அடுத்த முறை ஒரு சட்டம் போடுறாரு, நீ மச்சனோட பேசாதேன்னு, உனக்கு முன்கால நான் பேசாமிக்கிறேன், நான் வேறு டைம்ல என்ன சரி. அவங்க இறைச்சம் உள்ளாதான் அந்த சட்டத்தை கடை கட்டுப்பட்டு இருக்கணும். ஆனால் உன்னுடைய முன்மாதிரி அவளுக்கு ஒரு கெட்டதாக அமைகிற டைமில் அவங்களே என்னை தவறி போகிறது, நீனு தவறி போகிறதாக்கும். நீ ஒன்றில் பாவத்தை ஏற்றுக்கல, நான் இப்படி செஞ்சிட்டேன். மனைவியை நளினமான முறை நடந்து கொள்ளணும், நடுநிலையாக நடந்து கொள்ளணும். இந்த சம்பவம் நிறைய நடக்குது.
ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டம் மாதிரி இந்த சம்பவங்கள் நிறைய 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 நடக்கிறது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கட் பண்ணிடுறது, அவன் சரல இவன் சரலன்னு கட் பண்ணிடுறது. இவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஏற்றுக்கிறது இந்த மாதிரி ஏதாவது நிர்பந்தத்தை சொல்லி கட் பண்ணு. அப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட பேசுறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டால் என்னது, அது நான் ஃப்ரெண்டோட அனுமதியோட தான் பேசுகிறேன், நான் உனக்கு அனுமதி தரல அப்படின்னு அனுமதியை அந்த ட்ரஸ்ட் செக்ஷனுக்குள்ளே இதை கொண்டு வந்து போடுறது. ஸோ இது எல்லாமே ஏமா நம்ம வந்து சட்டத்தை உண்மையாக விரும்பலை, சட்டத்தை உண்மையாக செய்ய விரும்பலைன்றதுக்கான ஆதாரங்கள்ல உண்டு. எனவே இவைகள் எல்லாவற்றையும் சிந்திச்சு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை நோக்கிய பயணத்தில் இவைகளையும் நம்ம இதுவரைக்கும் தவறு விட்டுருந்தோம்னா திருத்திக்கண்டு, நம்மளை மாற்ற முடியாத விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை ஏற்றுக்கண்டு அப்படியே, ஏன்னா இப்போ நம்ம சமூக சிஸ்டத்தில் அப்படி உள்ளுக்கு வந்துட்டோம், அதனால் சில விஷயங்கள் வெளியே வர கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே உருவாக்கி அந்த முறையில் கொண்டு போய் நம்ம சேர்த்து சேர்க்கிறதுக்கு அல்லாஹு தாலா போதுமானவன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.